fefsivijayan ஒரு வில்லன் நடிகராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் இந்திய திரைப்படத்துறை வரலாற்றில் மிக இளம் வயதில், அதுவும் இருபத்தி ரெண்டு வயதில் இவர் ஒரு சண்டை இயக்குநராக பணியாற்றி இருக்கிறார் என்று. குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது பதினேழு வயதில் ஒரு சண்டை கலைஞராக தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் பின் தன்னுடைய திறமையை வளர்த்து இருபத்தி ரெண்டு வயதில் இந்திய திரைப்படத்துறையில் இளைய சண்டை இயக்குனர் என்ற சாதனையை படைத்தார் fefsivijayan. இதுவரை தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என பல மொழிகளில் ஒரு சண்டை இயக்குநராகவும் சண்டை ஒருங்கிணைப்பாளராகவும் பணியாற்றியிருக்கும் பெப்சி விஜயனின் தந்தை ஸ்டன் சுவாமிநாதன் அப்போதைய எம்ஜிஆர் திரைப்படங்களுக்கு ஃபைட் மாஸ்டராக பணியாற்றியிருக்கிறார். குறிப்பாக அடிமை பெண் திரைப்படத்தில் எம்ஜிஆரும் சிங்கமும் சண்டை போடும் காட்சியை படமாக்கியதே பெப்சி விஜயனின் தந்தை ஸ்டன் சுவாமிநாதன் தான். சிறு வயதிலிருந்தே எம்ஜிஆருடன் நெருங்கிய நட்பில் இருந்த விஜயன் பெப்சி குழுமத்தின் தலைவராக இருந்ததால் பெப்சி விஜயனாக தமிழ் சினிமாவில் அடையாளம் காணப்பட்டார். மேலும் தனது மகனை வைத்து மார்கண்டேயன் என்ற படத்தையும் இயக்கியிருக்கிறார் fefsivijayan.